எவன் ஒருவன் நம்மளை திருப்பி அடிக்கிறானோ நாம் திருப்பி அடிக்க தயாராக இருக்கிறோம் என்பதை உணர்த்தும் எல்லாருமே நசுக்கிறாங்க புதுக்கிறாங்கன்னு சொல்லிட்டே இருக்காங்க நாங்கள் இதுவரைக்கும் சினிமாவில் யாரும் நசுக்கவும் இல்லை இல்லை நீங்கள் பிதுக்கினால் நாங்கள் நசுக்குவோம் சார் காவியை பார்த்து காவி யாருமே தொட முடியாது காவியோட பவர் எப்படி அனைத்து பத்திரிகை நண்பர்களுக்கும் மேடையில் அமர்ந்திருக்கும் ஜாம்பவர்களுக்கும் என் கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் உழைப்பு என்பது எவ்வளோ பெரிய வித விஷம் என்பது இப்போ தான் தெரிகிறது யாருமே ஒரு இடத்தை சாதாரணமாக எட்டிவிட முடியாது ஏன்னா எனக்கு அன்பு மாமா மாப்பிள்ள ரஞ்சித் அவரை பார்க்கும்போது என்னோடய பழைய எண்பத்தி ஆறு எண்பத்தி ஏழோட நினைவுகள் வருகிறது நான் உங்களை ரொம்ப கடிக்கல மாட்டேன் ஒரு ரெண்டு நிமிஷம் பிடிச்சார் ஒரு நிமிஷம் தான் நானே சேரன் நண்பன் தேனப்பன் ஒன்றாக அந்த வெங்க் இருபத்தி ஐந்தாவது சன்னதி வெங்கீஸ்வரர் கோயில் முன்னாடி அப்படியே டீ சாப்பிட்டுட்டு ஒரு காலத்தில் அவங்களும் அப்படி பெரிய லெவலில் வர முடியுமா இயங்கி காலங்கள் நிறைய உண்டு அப்போலாம் எங்களுக்கு ரொம்ப எனக்காகவும் சேரனுக்காகவும் தேனப்பன் ஒரு ஓட்டம் டிவிஎஸ் ஃபிஃப்டி நமக்கு ஒரு பாடடைஞ்சு போனோம் கபாசிக்கு பஜாஜ் இயக்குனர் என்ன மாப்பிள்ளை அவர் ஒரு மாப்பிள்ள தான் சேர்ந்தவர்கள் இவர் மட்டும் தான் புல்லட்டில் வருவார் அவர் ஒரு உடல் பேர் செந்தில் ஆக்சுவலி மாப்பிள்ளை பேர் அப்போது எங்களுக்கு மிகப்பெரிய அடைக்கலம் கொடுத்தது அந்த அம்மாவும் அவருடைய தந்தை தான் எங்களுக்கும் அப்பா அம்மா மாதிரி அவர் அந்த விஷயத்தை கண்டிப்பாக உங்கள்கிட்ட சொல்லணும் அவ்வளோ ஒரு கவுண்டர் கவுண்டர்னா அவர் வருவாராக எதிர்பார்த்துருப்போம் நான் ஈவினிங் ஏதாவது கிடைக்கும் சாப்பிட போகலாம் எங்கேயாவது அந்த அளவுக்கு ஒரு ஒரு பாசமிக்க ஒரு செ ரஞ்சித் மாமான்றது அவர் குடும்பமே எனக்கு அப்படி பெரிய அம்மாவும் சரி அப்பாவும் சரி அவ்வளவு ஒரு விஷயம் அவங்க அப்பா நான் போய் ஒரு பிக்கப் என்னோட பைக்கில் பிக்கப் பண்ண போகும்போது அவங்க அப்பா சொல்லுவார் கண்ணே ஏமா நூறுரூவா பத்தாதிரி பிள்ளைங்க ரெண்டு பேர் கூட வந்துருக்காங்களே கூட நூறுரூவா கொடுத்து அனுப்புன்னு சொல்லுவார் அப்பா அவ்வளோ பெரிய ஒரு பெரிய மகான் அது அதை நான் இப்போ நான் தெரியப்படுத்து ஏன்னா நாங்கள் அந்தளவுக்கு நாங்கள் இது வந்து இதோட ஃபங்க்ஷன் எங்கிட்ட அவர் சொல்லும்போது மாமா நம்ம ஃபங்க்ஷன் ஐயோ எங்கே இருந்தாலும் வந்துருவேன் கவலைப்படாது எந்த இந்தியாவில் எங்கே இருந்தாலும் நான் வந்துடுவேன் அதை பற்றி கவலைப்படாதீங்க பத்திரிக்கையில் நான் ஒன்று வேணும் வாட்ஸ்அப் ஆனால் வாட்ஸ்அப் ஓப்பனி பார்க்கும்போது அந்த அந்த டைம் போடல அப்புறம் அந்த தேட்டர் என்ன போடல கார் ரொம்ப டிக்ஷன் ஆகிட்ட முடிச்சு கொஞ்சம் நைட் கொஞ்சம் ஒர்க் இருந்து முடிச்சு கடனு எங்கே எங்கே போமெல்லாம் அட வந்துருக்க போமானால் அதால் வேகமாக இல்லை ஸோ இன்னொரு விஷயம் நான் அந்த படத்தை ட்ரெய்லர் பார்க்கும்போது ரொம்ப பிரமாதமாக இருக்கிறது ஏனென்றால் எவன் ஒருமோ நம்மளை திருப்பி அடிக்கிறானோ நாம் திருப்பி அடிக்க தயாராகிக்கொண்டிருக்கிறோம் என்பதை உணர்த்தும் இந்த படம் ஏன்னால் எல்லாருமே நசுக்குறாங்க புதுக்கிறாங்கன்னு சொல்லிட்டே இருக்காங்க நாங்கள் இதுவரைக்கும் சினிமாவில் யாரும் நசுக்கவுமில்லை புதுக்கவும் இல்லை நீங்கள் பிதுக்கினால் நாங்கள் நசுக்குவோம் இன்னும் ரொம்ப எதிர்பார்ப்பீங்க நானா நான் ஏற்கனவே மூணாவது கேஸ் போட்டு குண்டாசனம் போகணுன்னு பிளான் பண்ணிருக்காங்க அதுக்கான மாட்ட மாட்டேங்க தம்பி ரொம்ப படம் வெற்றி பெற வார்த்தைகள் தலைமா காவி பத்திரமா இருக்குல்ல ஓகே ஜெய் ஹிந்த் பாரத் மாதா ஜெய் ஆ நன்றி மாஸ்டர் அடுத்து இயக்குனர் வேல்முருகன் அவர்களை ஒரு சில வார்த்தைகள் பேசான் போட அழைக்கிறோம் நேசம் புதுசு பட இயக்குனர் அப்புறம் நிறைய காமெடி ட்ராக் நிறைய இருக்கார் அப்புறம் நடிச்சிருக்கார் பல படங்கள்